இந்த மாசமே ஓடி போய் வாங்கிருவீங்க. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்குகின்ற மாதமாக இருக்கும். After this May fifteenth May ரிஷபராசிக்காரர்கள் தங்கமாக அணிவீர்கள். தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி. ரெண்டா ரிஷபராசிக்காரர்கள் உடம்பெல்லாம் தங்கம். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால் குரு ரெண்டாம் வீட்டில் வருவது. ஏற்கனவே ரெண்டு கூடையவன் வந்து உடம்புல உட்காந்து படிக்க வைக்கிறான். திடீர்னு சில பேர் எதுக்கு இதை நீங்க தேவையில்லாத டாபிக் சொல்றீங்க குருஜி, நாங்க அப்படி படிப்பை பத்தி நாங்க கேட்க வரவே இல்லை. இல்லை நீங்க புத்தக திருவிழா போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். புத்தக சந்தை எத்தனை பேர் போறீங்கன்னு தெரியல. புத்தக திருவிழா போனீங்கன்னா நான் ஒரு இருபத்தஞ்சு புக்கு வாங்கிட்டுருவேன், இருபத்தஞ்சு முப்பது புக்கு வாங்கிட்டுருவேன். நான் படிக்கிறது என்னமோ ஒரு மூணு புக்கு தான், மீதி பதினேழு புக்கும் சும்மா தான் இருக்கும். அங்கே பார்க்கும்போது நான் அதை படிக்கணும், இதை படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும், எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவோம். ஆனால் எத்தனை படிக்கிறோங்கிறது நமக்கே தெரியாது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து படிப்புனால் உண்டாக நாட்டம். பதினொன்றாம் வீட்டிலே சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ராகு பத்துக்கு வந்துட்டார். பத்தாம் இடத்து ராகு. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. சூப்பரா நீங்க வந்து தொழில் வேலைக்கு வேலைக்கே போகாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய அம்சங்கள். முக்கியமா இந்த சனி பகவான் ஏழாம் பார்வை ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் புத்திரன் குழந்தை கிடைக்கும்.